அம்முக்குட்டி வந்துடுற வந்துடுற, லேட்டே ஆகாது. அஞ்சே நிமிஷம் அஞ்சே நிமிஷம் வந்துடுவேன். ஐயோ
ஐயோ, ஏன் ப்ரோ ஃபோன் பேசிட்டு வந்து இப்படி விழுந்து கிடக்குறீங்க?
ப்ரோ என்ன விடுங்க ப்ரோ, ஃபோனுக்கு என்னாச்சுன்னு பாருங்க ப்ரோ.
பார்த்து ப்ரோ.
ஆடி காத்துல போன் உடச்சிங்கனாலும் சரி, அம்மிக்கல்ல விழுந்து போன் உடச்சிங்கனாலும் சரி, எப்படி உடச்சு கொண்டு வந்தாலும் சரி, நம்ம கிட்ட பிரீமியம் டிஸ்பிளே மாத்திர கஸ்டமருக்கு இருபத்தஞ்சு பொருள் நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. அருமையான ஒரு பட்டன் போன் ஒன்று கொடுத்துருக்குறேங்கன்னு, ஆறு மாசம் வேரண்டியில் ஒரு பவர் பேங்க் ஒன்று, அருமையான ஒரு செவன் ஸ்டாப் அல்ட்ரா ஒன்று, சூப்பரான ஒரு ஜம்போ ஸ்பீக்கர் ஒன்று, ஒரு சூப்பரான ஒரு ஓடிஜி ஒன்று, ஒரு செமையான ஒரு கார்டு ரைட்டர் ஒன்று, ஆறு மாசம் வேரண்டியில் ஒரு சூப்பர் செட் சார்ஜர் ஒன்று, ஒரு சூப்பரான ஒரு ஒயர் ஹெட்செட் ஒன்று, ஆறு மாசம் வேரண்டியில் ஒரு கேபிள் ஒன்று, செமையான ஒரு பேக் கேஸுங்கோ, அருமையான ஒரு டி பிளஸ் டெம்பர் ஒன்று, சூப்பரான ஒரு ஒயர் ஹெட்செட் ஒன்று, ஒசரமான செல்ஃபி ஸ்டிக் ஒன்று, செமையான கேபிள் ப்ராடக்ட் ஒன்று, அருமையான மசாஜர் ஒண்ணுங்க, காண்டா இருக்கிற பாண்டா ஒண்ணு, செமையான த்ரீ ஒன் கேபிள் ஒண்ணு, ஆறு மாசம் வேரண்டியோட இருக்கு. அழகான ஒரு ஏர்பட்ஸ் ஒண்ணு, சூப்பரான ஒரு பைக் ஸ்டாண்ட் ஒண்ணு, அருமையான ஒரு டிம்மர் ஒண்ணுங்க, ஆறு மாசம் வேரண்டியில ஒரு அருமையான ஒரு நெக் பேண்ட் ஒண்ணு, கும்முன்னு இருக்கிற ஒரு குண்டு பல்ப் ஒண்ணு, ஜம்முன்னு இருக்கிற ஒரு மொபைல் ஸ்டாண்ட் ஒண்ணு, சூப்பரான கேபிள் ப்ராடக்ட் ஒண்ணு, நம்ம பிள்ளைங்க விளையாடுற பப்ஜி கிளவுஸ் ஒண்ணு. நம்ம கிட்ட அது மட்டும் கிடையாதுங்க, வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் டிஸ்பிளே மாத்தி கொடுத்துருக்கோம். அதுக்கெல்லாம் நீங்க இந்த இருபத்தஞ்சு பொருள் தருவியான்னு கேட்டா கண்டிப்பா தர முடியாது. நம்மளால முடிஞ்ச ஆஃபர் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இருபத்தஞ்சு பொருளுமே வந்து பிரீமியம் டிஸ்பிளே மாத்திர கஸ்டமருக்கு இருபத்தஞ்சு பொருளுமே நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் காந்திபுரம் கிராஸ்கட் ரோடு எட்டாவது வீதி ருத்ரா மொபைல். நீங்க வந்தா மட்டும் போதும் வாங்க.